Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த 10 மாதங்களாக நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து புதிய மாதத்தின் முதல் நாளை காண செய்த தயவிற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். சுமார் கிமு 626 முதல் கிமு 585 வரை வாழ்ந்த எரேமியா தீர்க்கதரிசியால் புதிய ஏற்பாட்டின் புதிய உடன்படிக்கை தீர்க்க தரிசனமாக அறிவிக்கப்பட்டது. எரேமியா தீர்க்கதரிசியாக கர்த்தரால் கட்டளையிடப்பட்ட போது, நான் பேச அறியேன், சிறு பிள்ளையாய் இருக்கிறேன் என்று கர்த்தரிடம் கூறினார். கர்த்தர், நீ சிறு பிள்ளை என்று சொல்லாதே, நான் உன்னை அனுப்புகிற எல்லா இடத்திலும் நீ போய் நான் உனக்கு கட்டளையிட்டவற்றை எல்லாம் பேசுவாயாக, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் கூறியிருந்திருக்கிறார். நாமும் நமது குறைவை பார்க்காமல் கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடியால் அவர் கொடுக்கும் பணியில் தைரியமாக செயல்படுவோம். நமக்கு பாடுகள் இல்லை, நமக்கு எதிரிகளாக செயல்படுபவர்கள் இல்லை என்று சொல்லாமல் உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறும் கர்த்தருக்கு நாம் அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுப்போம். இன்றைய 933ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 66ஆம் அதிகாரத்தின் கடைசி பகுதியாக, நான் அவர்கள் கிரியைகளையும் அவர்கள் நினைவுகளையும் அறிந்திருக்கிறேன், நான் சகல ஜாதியாரையும் பாஷைக்காரரையும் கூட்டி சேர்க்கும் காலம் வரும், அவர்கள் வந்து என் மகிமையை காண்பார்கள். நான் அவர்களில் ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன், அவர்களில் தப்பினவர்களை என் கீர்த்தியை கேளாமலும் என் மகிமையை காணாமலும் இருக்கிற ஜாதிகளின் தேசங்களாகிய தர்ஷீஷுக்கும் வில்வீரர் இருக்கிற பூலுக்கும் லூதுக்கும் தூபாலுக்கும் யாவானுக்கும் தூரத்தில் உள்ள தீவுகளுக்கும் அனுப்புவேன். அவர்கள் என் மகிமையை ஜாதிகளுக்குள்ளே அறிவிப்பார்கள். இஸ்ரவேல் புத்திரர் சுத்தமான பாத்திரத்தில் காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வருகிறது போல உங்கள் சகோதரர் எல்லோரையும் அவர்கள் குதிரைகளின் மேலும் இரதங்களின் மேலும் குலாரி வண்டிகளின் மேலும் கோவேறு கழுதைகளின் மேலும் வேகமான ஒட்டகங்களின் மேலும் சகல ஜாதிகளிடமிருந்து எருசலேமில் உள்ள கர்த்தருக்கு காணிக்கையாக என் பரிசுத்த பர்வதத்திற்கு கொண்டு வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களிலும் சிலரை ஆசாரியராகவும் லேவியராகவும் தெரிந்து கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது மாதந்தோறும் ஓய்வு நாள் தோறும் மாம்சமான யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் வெளியே போய் எனக்கு விரோதமாய் பாதகம் செய்த மனுஷருடைய பிரேதங்களை பார்ப்பார்கள். அவர்களுடைய பூச்சி சாகாமலும் அவர்களுடைய அக்னி அவியாமலும் இருக்கும். அவர்கள் மாம்சமான யாவருக்கும் அரோசிகமாய் இருப்பார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார்.
இப்பகுதியில் 1000 ஆண்டு அரசாட்சியின் தொடக்கத்தில் இஸ்ரவேலரை உலகின் பல பகுதிக்கும் கர்த்தர் அனுப்புவார். அவர்கள் கர்த்தரின் மகிமையை எடுத்துரைக்கும் நற்செய்தி பணி செய்வார்கள். அவ்வூழியத்தில் ரட்சிக்கப்பட்டவர்களில் சிலர் யூதரோடு சேர்ந்து ஆராதனை செய்வதற்கு தெரிந்து கொள்ளப்படுவார்கள். கிறிஸ்துவை பற்றி கேள்விப்படாத சிலர் தீவுகளிலும் காடுகளிலும் மலைகளிலும் ஆதிவாசிகளிடமும் இருப்பார்கள். இவர்கள் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை அறிந்திருக்க மாட்டார்கள். 1000 ஆண்டு அரசாட்சியின் தொடக்கத்தில் இவர்களுக்கு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கப்படும். புதிய வானம் புதிய பூமி உண்டாக்கப்பட்ட பின்னர் புதிய பூமியில் உள்ளவர்கள் அங்குள்ள திறப்பு அல்லது திறப்புகள் வழியாக நரகத்தில் வேதனைப்படும் மக்களை காண்பார்கள். மேலும் புதிய பூமியில் மாம்சமான மக்கள் இருப்பார்கள் என்று 23ஆம் வசனம் கூறுகிறது. பிரேதங்கள் என்பது 1000 ஆண்டு அரசாட்சிக்கு பின்னர் உயிர்ப்பிக்கப்பட்டு பின்னர் நரகத்தில் தள்ளப்பட்டவர்களை குறிக்கிறது. இதனை வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 11 முதல் 15 காணலாம். அவர்களுடைய பூச்சி சாகாமலும் அவர்களுடைய அக்னி அவியாமலும் இருக்கும் என்பது அவர்கள் அங்கு உயிருடன் இருந்து தொடர்ந்து வேதனைப்படுவதை குறிக்கிறது. இத்தகைய தெளிவுடன் ஏசாயா மூலம் கிமு 760 முதல் கிமு 700 காலகட்டத்தில் தீர்க்க தரிசனத்தின் மூலம் தெரியப்படுத்தியதை நாம் தெரிந்து கொண்ட பிறகும் நமது வாழ்வை செப்பனிட தயங்காமல் கர்த்தரின் ஆசிர்வாதங்களோடு செயல்படுபவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.